யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்க இருக்க பதிவு வந்து பார்த்திங்கன்னா சிம்ம ராசிக்கான பதிவு. ஒவ்வொரு சனிக்கிழமையும் அரச மரத்தடியில் மண் அகலில் செக்கு நல்லெண்ணெய் ஊற்றி கருப்பு நிற திரி போட்டு எட்டு விளக்குகள் ஏற்றி வர கடன் பிரச்சனைகள் தீங்கும். அதாவது சனிக்கிழமை அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா இது வந்து நீங்கள் காலையில் செய்யணும், சாயங்காலம் செய்யக்கூடாது. ஏன்னா வந்து மத்தியானத்துக்கு மேலே வந்து மரம் தூங்குறதா ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால காலையில் உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்க கோவிலில் போயிட்டு அரச மரத்தடியில் ஒரு எட்டு அகலை வச்சு கருப்பு கலர் திரியை போட்டு செக்கில் ஆட்டினிய நல்லெண்ணெய் தயவு செஞ்சு வந்து இந்த வெளியில் விற்கிற அந்த எண்ணெய் பேக்கெட் அந்த மாதிரி செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு பாட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. வார வாரம் சனிக்கிழமை வந்து இந்த எட்டு விளக்கை வந்து அரச மரத்தடியில் வச்சு ஏற்றினுவாங்க. கண்டிப்பாக உங்கள் கடன் பிரச்சனை தீர்ந்து உங்கள் வாழ்க்கையில் சுபிக்ஷம் பெறும், நல்லதே நடக்கும். நம்பிக்கையுடன் செய்து கொண்டு வாருங்கள். நன்றி, வணக்கம்.